அலாம் வலைக்கும் வரமத்துல்லா வரகாத்து கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹ் அல்லாஹு அப்புல்லாலமீன் ரமதானுடைய மாதத்துடைய நோன்புகள் அனைத்தையும் நோக்க வைத்து அல்லாஹ் இந்த ஐதுடைய தினத்தை அடையக்கூடிய வாய்ப்பை அல்லாஹு ரபுல்லாலமீன் எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கிறார் அலமதுல்லா கண்ணியத்துக்குரியவர்களே இன்றைய நாளை மகிழ்ச்சியான நாளாக கொண்டாடுங்கள் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்ல்லா சொல்லல்லாஹு அலேஹி வசல்லம் அவர்கள் காட்டித் தந்த முறையில் இன்றைய நாளை அல்லாஹ் அல்லாஹு ஆலமீன் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தார்களுக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் மகிழ்ச்சியான நாளாக அல்லாஹருடைய அருளும் அன்புகளும் நிறைந்திருக்கக்கூடிய நாளாக அல்லாஹ் அப்புல்லாலமின் ஆக்கி தரட்டும் அல்லாஹு அபுல்லாலமின் ரமதான் மாதத்துடைய எம்முடைய நோன்புகளையும் எம்முடைய அமல்கள் அனைத்தையும் அல்லாஹு அபுல்லாலமின் அங்கீகரித்து അനുടേ കൂലിയാ അള്ളാഹു റബുൽ അലമീൻ അവരുടെ പൊരുത്തത്തെയും ജന്നത്തിൽ ഫ്രിതോസിന്റെ സൊക്കത്തെയും അള്ളാഹു റബുൽ ആലമീൻ എമുക്ക് കൂലിയാ തരട്ടും മഹിഴ്ചിയാണ് മുറിയ ജനാളെ ബിഖൈർ തക്കബൽ മുബാറക് അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി ഒപ്പർ